விடுதலை பாகம் இரண்டு சமீபத்தில் vetrimaaran அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் விடுதலை பாகம் டூ. உண்மையிலுமே படத்தோட கதை பார்த்தீங்கன்னா நல்லாவே வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிஜிஎம் வேற லெவலில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சினிமோட்டோகிராஃபி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக வந்திருக்கு. அந்த காடு பகுதியெல்லாம் காமி காமிக்கும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கண்டிப்பாக படக்குழுவோட உழைப்பு வந்து அந்த காடு பகுதியில் நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்து காமிக்கும்போது கண்டிப்பாக பாராட்டே ஆக வேண்டும். அந்த அளவுக்கு படக்குழு அந்த சினிமோட்டோகிராஃபிக்காக மிக பெரிய அளவில் வந்து மெனக்கட்டிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு காட்சியும் வந்து செதுக்கி இருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதியோட நடிப்பாகட்டும், சூர்யாவோட நடிப்பாகட்டும், அப்புறம் சேர்ந்தன வர போலீஸ்காரரோட நடிப்பாகட்டும், எல்லாமே மாஸ்டர் கிளாஸாக இருந்தது. கௌதம் வாசுதேவ் மேனன்ல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து டைரக்டரை வந்து இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காங்கன்னு நான் சொல்லி ஆகணும். உண்மையில அதுக்காகவே vetrimaaran அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ட்ஸ் சொல்லிக்கலாம். மிக நல்லாவே ப படம் வந்து எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் படத்தோட பிஜிஎம் இளையராஜா சொல்லவே தேவையில்ல, பின்னி படத்தை தான் சொல்லி ஆகணும். பாடல்கள் வரையில நல்லாவே இருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தோட கதைக்களம் பார்த்தீங்கன்னா கம்யூனிச சித்தாந்தம், அதுக்கப்புறம் வந்து அதிகார வர்க்கம், இதுக்குள்ள நடக்கிற சாதி மத அரசியல், இது அனைத்துமே வந்து பின்னி படலத்து தான் சொல்லியிருக்காரு. வழக்கமாக vetrimaaran ரீதியில தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் வழக்கமான vetrimaaran படமா இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதை இல்லைன்னு சொல்லி ஆகணும். கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் வந்து பேசுறாங்க அப்படி பேர்ல முழுக்க முழுக்க வந்து அதை சம்மந்தப்பட்ட விஷயமே கடைசி வரைக்கும் ஆஹ் கிளைமாக்ஸ்ல கூட வந்து பாத்தீங்கன்னா போலீஸுக்கும் அந்த போராட்டக்குழுக்கும் போ ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு துப்பாக்கிச்சூடு நடக்குது ரெண்டு பேருக்குமே. அந்த இடத்துல கூட வந்து கம்யூனிசம் அப்படிங்கிற ரீதியில வந்து பேசுறதெல்லாம் கண்டிப்பா மக்கள் வந்து ஏத்துக்கல தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற கம்யூனிசம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக அது மாதிரியான திராவிட கட்சிகள் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து கம்யூனிசம் வந்து தகர டப்பா ஒன்று வச்சுப்பாங்க, தகர உண்டியல் மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு இடத்துல போயிட்டு உண்டியல் குலுக்கி அது மூலியமா காசு சேர்த்து அது மூலியமா மக்கள் போராட்டங்களை முன்னெடுப்பாங்க. ஆனா இப்ப அப்படிலாம் இல்லை. அந்த தகர டப்பா உண்டியலுங்கிறது இப்ப வந்து தங்க உண்டியலியா மாறி திராவிட கட்சிகள் வந்து பிச்சை என்ற நிலைமையில தான் இருக்கு. கம்யூனிசத்தோட சித்தாந்தமும் சரி கொள்கைகளும் சரி அந்த அளவுக்கு தான் க திராவிட கட்சிகள்கிட்ட மண்டி போட்டுட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். இந்த காலத்து கம்யூனிசத்துக்கும் அந்த காலத்து கம்யூனிசத்துக்கும் பார்த்தீங்கன்னா வேறுபாடும் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. கண்டிப்பா அந்த படத்துல வந்து நல்லாவே காமிச்சிருந்தாங்க கம்யூனிசத்தோட சித்தாந்தம்லாம் என்னன்ட்டு. ஆனால் உண்மையா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு கேள்விதான் வைக்க வேண்டியதா இருக்கு. இது அனைத்தையும் அதிகார வர்க்கம்னு பேசுறாங்க, சாதி மத அரசியல்னு பேசுறாங்க. ஆனா இது எல்லாமே யாருடைய ஆட்சியில நடந்தது? அது ஏன் கடந்த ஐம்பது வருடங்களாக யாருடைய ஆட்சி நடக்குது? திமுக, அதிமுக. இதுல பாத்தீங்கன்னா அதிக அளவுல ஆட்சி இருபத்தஞ்சு வருஷம் நாங்க தான் ஆட்சியில இருக்குன்னு சொல்லிட்டு திமுக வந்து மாறு தட்டுறாங்க. அவங்களுடைய ஆட்சியில தானே கீழ்வெண்மை கீழ்வெண்மணி படுகொலையில இருந்து எல்லாமே நடந்தது. அப்பெல்லாம் அதாவது இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சாதி மத அரசியல்லாம் வந்து நைன்டீன்ஸ் செவன்டீன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீ பேசுறீங்களே, அந்த அந்த டைம்ல ஆட்சியில இருந்தாங்க பத்தியா, அவங்கள பத்தி மட்டும் ஏன் நீங்க பேச மாட்டீங்க?
ஏன்னா உங்களோட சுயரூபம் வெளியே தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது தானே. ஏன்னா உங்களோட சித்தாந்தமே வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கறது தானே. திராவிட கட்சி வந்து திமுகவுக்கும் திராவிட கழகத்துக்கும் நீங்களா முட்டு கொடுக்கறது தானே நீங்க இருக்கீங்க. அப்படிங்கிற ரீதியில அங்க நடக்கிற மக்கள் கொடுமைகளை பத்தி நீங்க பேசுறீங்க, போராட்ட குழுவை பத்தி பேசுறீங்க, அந்த போராட்ட குழு வந்து என்ன மாதிரியான இன்னல்களுக்கெல்லாம் ஆளாகப்பட்டதுன்னு பேசுறீங்க. அப்புறம் அங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து ஆளும் அரசால ஆளும் அதிகார வர்க்கத்தால என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் பட்டாங்க, என்ன மாதிரியான துன்புறுத்துகளுக்கு ஆளானாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே காமிக்கிறீங்க. ஆனா அது செய்த கட்சிகளையும் ஏன் நீங்க காமிக்க மாட்டேற? அன்னைக்கு எந்த கட்சி ஆண்டுது அதை பத்தி எதுவுமே பேச மாட்டீங்க. டிஏ பத்தி பேசுறீங்க, தமிழரசன் அப்படியேப்பட்ட போராட்ட தலைவரோட வாழ்க்கையை பத்தி பேசுறீங்கன்னா அவர் யாரால செத்தாரு, அவருடைய சித்தாந்தம் என்ன, அதை பத்தி பேசுனீங்களா? அவருடைய சித்தாந்தத்தை அடக்குன ஆண்ட கட்சிகள் இது, அதை பத்தி பேசுறீங்களா? புலவர் கலிய பெருமாள் பத்தி பேசுறீங்க. புலவர் கலிய பெருமாளோட வாழ்க்கை வரலாறு தான் நீங்க பேசுறீங்க. பார்த்தா சத்தியமா இல்லைன்னு சொல்லி ஆகணும். ஆஹ் அதாவது தமிழரசன் அவர்களை பத்தியும் இந்த தோழர் புலவர் கலிய பெருமாள் அவர்களுடைய விஷயம் பத்தி நீங்க படத்துல காமிப்பாங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை. பேரு தான் அதை பத்தி வாத்தியார்னு வச்சிருக்காங்களே தவிர அதற்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு படம் தான் விடுதலை படம். படத்துல பேசின விஷயங்கள் எல்லாமே சரிதான். ஆனால் நிஜத்துல நீங்க பேசுற இந்த புரட்சி புடலங்கள்லாம் எதற்காக தமிழ்நாட்டை விட்டு வெளியே போக மாட்டேங்குது? தெலுங்குல வந்து ஷாம் சிங்கர் ராய்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. தெலுங்கை தாண்டி தமிழ்நாடு மட்டும் இல்லாம சவுத் இந்தியா மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க அந்த படம் பேசப்பட்டது. என்ன காரணம்? அதுல பேசுன சித்தாந்தங்கிறது கரெக்டா இருந்தது. அதுல பேசின சித்தாந்தங்கிறது இவங்களை குறிப்பிட்டு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எடுக்காம தரமா எடுத்திருந்தாங்க. அதனாலதான் அந்த மாநிலத்தை தாண்டி மற்ற மாநிலத்துல வந்து அது மாதிரி விஷயங்களா பேசப்பட்டது. ஆனா உங்களுடைய சித்தாந்தம் சார்ந்த பட திரைப்படங்கள் எல்லாமே வந்து ஒரு குறுகிய வட்டத்துல தானே அமையுது. ஏன் தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போகல? தமிழ்நாட்டுக்குள்ளேயே அதுக்கான எதிர்ப்பு இருக்குல்ல. அதுக்கப்புறம் நீங்க சொல்றீங்க, அதுக்கப்புறம் வந்து புரட்சி இதெல்லாம் எல்லாமே ஒரு புரட்சி படம்னா தமிழ்நாட்டுல எழுதப்படாத ஒரு விதி இருக்கு. ஆஹ் ஒரு பக்கம் மாட்டுக்கறி, ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து அந்த ஆளும், அதாவது இவங்க சொல்ற அந்த ஆண்டை இது இருக்கு பாத்தீங்களா, அந்த பண்ணையார், அது மாதிரி அது குடும்பத்தில இருந்து ஒரு பெண் ஒருத்தவங்க வந்து இவங்களுக்கு இப்ப அதிகார வர்க்கத்தால பாதிக்கப்படுற மக்களுக்கு, இல்ல இவங்க சொல்ற அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் அந்த அந்த பெண்ணை வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஒருத்தவங்க கல்யாணம் பண்ற மாதிரி, இது மாதிரியெல்லாம் வந்து புரட்சி பண்ற புரட்சி படம் எடுக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒரு இந்த இந்த கலவையெல்லாம் அதுல இருக்கணும். அப்படி மாதிரி ஒரு எழுதப்படாத ஒரு விஷயமா தான் தமிழ் தமிழ் சினிமா இருக்குன்னு சொல்லி ஆகணும். ஏன் ஒரு அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து ஏன் அந்த சமூகத்திலேருந்து யாரும் வந்து இதற்கு வந்தது இல்லையா? தோழர் புலவர் கலிய பெருமாள் யார் அவரு? வாத்தியாரு, எந்த சமூகத்தை சார்ந்தவர்? தமிழரசன் எந்த சமூகத்தை சார்ந்தவர்?
அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கறி அரசெல்லாம் பேசுறேன். ஸோ அதுக்கு அதுல வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், அந்த விஷயத்துல வந்து நம்ம இருக்க, ஏன்னா விருப்பப்படுறவன் சாப்பிடுவான், விருப்பப்படாத சாப்பிட மாட்டான். நீங்க அதை வச்சு மறுபடியும் வந்து புரட்சி புண்ணு புடலங்காக்கும் மாட்டுக்கறிக்கெல்லாம் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அதுக்கும் புரட்சிக்கும் என்ன சம்மந்தம்? நீங்க வலுக்கட்டாயமா தானே நீங்க திணிக்கிறீங்க அதுல அந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஆதிக்க சாதி பெண் வந்து வழக்கம் போல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரியும், அந்த ஆண் சமூகத்தை சார்ந்தவங்கெல்லாம் ஆதிக்க சாதியிலிருந்து வரமாட்டாங்க. பெண் சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் ஆதிக்க சாதியில வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து வாழ்க்கை கொடுப்பாங்க, ஆதரவு தருவாங்க. இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பேசுற ஒரு படமா தான் நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க. அதனாலதான் தமிழ்நாட்டை தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து இந்த படத்துக்கு வந்து வரவேற்பு கிடைக்காத காரணமே இதுதான். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அதிகார வர்க்கம்ட்டு பேசுறீங்க, ஆனா அன்னைக்கு எந்த கட்சி ஆட்சியில இருந்தது அதை பத்தி நீங்க பேசவே இல்லையா படத்துல. அதெல்லாம் பேசினாதான் ஒரு ஒரு உண்மையான ஒரு படம் எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். வீரப்பனை கொன்னது யாரு? தமிழரசன் கொன்னது யாரு? பொதுப்பாதையில வந்து பிணத்தை ஒரு படம் கூட்டின்னு போற மாதிரி ஒரு சீன் வந்திருக்கும் அந்த படத்துல. அந்த படத்துல பாத்தீங்கன்னா இது வந்து திராவிட கட்சிகள் செஞ்சாங்களா இல்லையான்னு பார்த்தா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஆஹ் நெஜத்துல பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தமிழ் குடிதாங்கி அப்படிங்கிற ஊர், கும்பகோணம் பக்கத்துல குடிதாங்கிங்கிற ஊர்ல ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தோட பிணத்தை வந்து அந்த ஊர் பாதையில வந்து கொண்டு போக கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து போராட்டம் பண்றாங்க ராமதாஸ் சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்களை எதிர்த்து ராமதாஸ் அவர்கள் அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தோட பிணத்தை வந்து தோல்ல தூக்கின்னு போயிட்டு அந்த ஊர் வழியா தூக்கின்னு போயிட்டு அந்த இடத்துல வந்து புதைக்கிறாரு. இதனால அவருடைய அரசியல் பார்த்து இன்னுமா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுக்கு வாக்கு வங்கி இல்லை இந்த ஒரு சம்பவத்தால. நீங்க இதெல்லாம் தானே ஏன் பேசிக்கணும்?
அது மட்டும் இல்லாம தலித் மக்களோட பஞ்சமி நிலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் இன்னமும் ஆளும் அரசிடமிருந்து அந்த மக்களுக்கு பெற்றுத்தரப்படவே இல்லை.
நீங்க இந்த எதுவுமே பேசல. ஆஹ் இது எல்லாமே செஞ்சது ஒரு ஆளும் வர்க்கம், ஆஹ் ஆளுங்கட்சி தான், நீங்க அதிகார வர்க்கம் தான் சொல்றீங்க. ஆனா அந்த ஆளுங்கட்சி அதிகார வர்க்கம் யாருன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டீங்க. இது எதுவுமே நீங்க சொல்லாம இது எல்லாமே பூசி முழுகிட்டு இது மாதிரியான ஒரு படத்தை எடுத்துட்டு கடைசியில பார்த்தா அந்த ஆளும் வர்க்கத்தை கூட்டின்னு வந்து படம் பார்க்க வைக்கிறது. இது இது உங்களுடைய போலி முகத்தை தானே காட்டுது, உங்களுடைய இரட்டை நிலைப்பாடை தான் காமிக்குது. அதுக்கப்புறம் கம்யூனிசம் சித்தாந்தம், தோழர் எல்லாமே ஓகே. படத்துல நடிச்சாங்களே விஜய் சேதுபதியோட சம்பளம் எவ்வளோ? பத்து கோடி இருக்குமா? சூரியோட சம்பளம் இரண்டு கோடி. அதுக்கப்புறம் வந்து ஹீரோயின் சம்பளம் ஒரு கோடி, இது மாதிரி இருக்கும். அந்த இடத்துல லைட் கேமராமேன் இருக்காரு, அவருக்கு சம்பளம் எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபாய். எங்க சமத்துவம்?
இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயம் பேசணும். உங்க படத்துல நிறைய ஓட்டைகள் இருக்கு, பார்க்க முடியும். vetrimaaran படத்தை ஒரு சுமாரான படம்னா இது விடுதலை பாகம் டூவா தான் பார்க்கப்படுகிறது. அசுரம் படம் வந்தது, அனைத்து தரப்பினரும் கொண்டாடினாங்க. இந்த படத்தை ஏன் அது மாதிரி பண்ணல? நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய இந்த இப்போ விடுதலை பாகம் டூவோட படம் கண்டிப்பாக இருந்துன்னு சொல்லி ஆகணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்தில் பேசுன எல்லா விஷயமும் சரிதான், எல்லாமே நடந்தது. எல்லாமே ஒரு சில கிராமங்களில் தென் தமிழகத்தில் பார்த்தா இப்பவும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான், எல்லாமே சரிதான். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், மூல காரணம் யாரு? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க யாரு? அவங்கள பத்தி நீங்க என்னைக்கு பேசுறீங்களோ, அவங்களோட உண்மை முகத்தை என்னைக்கு காட்டுறீங்களோ, அப்பதான் உங்களுடைய புரட்சி எல்லாமே வந்து ஜெயிக்குமே தவிர, மற்ற சமூகத்துக்கிட்ட போய் சேருமே தவிர வேற எதுவுமே இது பண்ணாது. உங்களுக்குள்ளே தான் சுத்தி கொண்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். நன்றி, வணக்கம்.